படிப்புக்கும் வெற்றிக்கும் என்ன சம்மந்தம்? படித்தாதான் ஒரு துறையில் வந்து வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெறதுக்கு படிப்பு மட்டும்தான் வேணுமா? படிக்காதவங்களால வெற்றி பெற முடியவே முடியாதா? எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியாதா அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? வாங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு புதுசாக வரீங்கன்னா நம்மளோட சேனல் வந்து Priyasankar thoughts, அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றிக்குன்னு பல வழிகள் இருக்குது. நாம் அதை நாம் இந்த விஷயத்தை தான் செய்யணும், அப்போ தான் வெற்றி பெற முடியும், அதை தான் செய்ய முடியும், இதை அப்போ தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. நமக்கு என்ன தெரியும், நம்மளால் எந்த விஷயத்தில் வந்து திறமையாக செயல்பட முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியை வந்து ஃபாலோ பண்ணி நம்ம முயற்சியை மேற்கொண்டோன்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பெற முடியும். அதாவது சில பேர் வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஊர்லலாம் மரத்தை வச்சவன் தண்ணி தண்ணி ஊற்றுவான், கொடுக்குற தெய்வம் வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும், விதியை மாற்ற யாரால் முடியும்? இப்படி இந்த பழமொழிகள்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏ நம்மளை வந்து எந்த முயற்சியுமே எடுக்க விடாமல் தடுக்கிறதுக்கான பழமொழிகள் தான். இந்த பழமொழிகளை நம்பிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் நம்ம வந்து முன்னேறவே முடியாது. எப்படியாவது நம்ம வாழணும், அந்த வா அப்படி நம்ம வாழ்கிற வாழ்க்கை நமக்கு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து கொடுக்குறதா இருக்கணும் அப்படின்னு நமக்குள்ளே ஒரு உறுதி இருக்கணும். அந்த உறுதி மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, நமக்கு அதுக்கான வந் விடாமுயற்சி வந்து இருக்கணும், உறுதி வேணும். நம்ம வந்து நம்மளால் மட்டும்தான் அந்த விஷயத்தை சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உறுதி நமக்குள்ளே இருக்கணும். அதுதான் வந்து வெற்றிக்கு அடிப்படை க ஆதாரமே அதுதான். அதாவது வாழ்க்கையில் வந்து நம்ம வெற்றி பெற்ற நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம யோசிச்சு பாருங்கள், அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்தை யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுடைய தளராத உழைப்பும் மன உறுதியும் எப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது வெற்றியாளர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் நமக்கு தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவரால் தான் நம்ம இன்றைக்கி வெளிச்சத்தில் உட்காந்துருக்கோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து படிப்பே வரல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை உங்கள் பையன் வந்து படிக்கவே மாட்டான், படிக்க மாட்றான், அவன் வந்து படிப்புக்கு அவனுக்கு த அவனுக்கு படிக்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஸ்கூலை விட்டே வந்து வெளி டிசியை கொடுத்து அனுப்பிட்டாங்க. ஆனால் அவர் எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய விஞ்ஞானி ஆனார் தெரியுமா? எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்புகள்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அவரோட கண்டுபிடிப்புகளில் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னு அதை மனப்பாடம் பண்ணி நம்ம ஒப்பிக்கிறதுக்கே நம்மளால் இங்கே நம்மளால் முடியாது. அந்த அளவுக்கு கண்டுபிடிப்புகளை வந்து அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, படிக்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்த ஆபிரகாம் லிங்கன் பிற்காலத்தில் அமெரிக்காவோட ஜனாதிபதியாகவே ஆனார். அது மட்டும் இல்லை, அதாவது கணித பாடம்னாலே பிடிக்காது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு. ஐன்ஸ்டீனை தெரியாதவங்க யாராவது இருக்காங்களா? ஆனால் பிற்காலத்தில் அவர் வந்து பெரிய விஞ்ஞானி ஆனார். இவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்கன்னு வச்சுக்கோங்க. நாம் வந்து நம்ம நாட்டை சேர்ந்த ஒருத்தர் படித்த மேதை டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்து சாப்பாடு கூட கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலையிலும் நல்லா படித்து நிறையா படித்து நம்ம நாட்டோட அரசியல் சாசன சட்டத்தையே எழுதியிருக்கிறாரு. அதுவும் எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் தன்னோட சட்டம், தான் எழுதின சட்டம் வந்து போய் சேர்ற மாதிரி அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கிற மாதிரி எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லை, படிக்காத மேதை கர்ம வீரர் காமராஜர் முதலமைச்சர் ஆகி இவ்வளோ சிறப்பாக ஆட்சி செஞ்சு ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்கி எல்லா ஏழை குழந்தைகளுக்கும் படிப்பு கிடைக்கணும் அப்படின்னு எவ்வளோ வந்து பாடுபட்டிருப்பாங்க. இது மாதிரியான மேற்கோள்கள் இன்னும் பல எவ்வளவோ இருக்கு. தளராமல் வந்து அவங்க உழைச்சதுனால மட்டும்தான் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய வெற்றியை வந்து அவங்களால பெற முடிஞ்சது. அது நம்ம ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு இருந்துட்டாலே அதுக்கு நிறைய தடைகள் வரும். நம்ம நடக்கிற பாதை எல்லாமே நல்லா சமமாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமலாம் இருக்கும் அப்படின்லாம் நம்ம மனக்கோட்டை கட்டக்கூடாது. அதாவது நம்ம ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிட்டாலே அதுக்கு நிறைய தடைகள் வரும். ஃபேமிலி ரீதியாக, மற்றவங்க ரீதியாக, எல்லா ரீதியாகவும் பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த பிரச்சனைகள்லாம் எதிர்கொண்டு அதை அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு பக்குவம் இருக்கணும், மன உறுதி இருக்கணும். தளராத உழைப்பு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியும். யாராவது ஏதாவது காரணம் சொல்கிறாங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம்னா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது வெற்றி பெறணும்னு வச்சுக்கிங்களேன், அதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொல்லாற்றல் தான் ரொம்ப முக்கியம். அதாவது பேச்சு திறமை வந்து இருக்கணும். பேச்சு திறமை, அதாவது ஒரு ஒரு விஷயத்த வந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னா சுருக்கமாக, அதாவது சுருக்கமாக சொல்ல வர்ற இடத்துல சுருக்கமாக சொல்லணும், விரிவாக சொல்ல வேண்டிய இடத்துல விரிவாக சொல்லணும். நம்ம கேட்குறவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்கக்கிட்ட பேசணும். அதாவது இடம் பொருள் அறிஞ்சு வந்து பேசணும். அப்போ தான் வந்து வாழ்க்கையில் நம்மளால் ஜெயிக்க முடியும். அதனால் படிப்புக்கும் நம்ம படிக்கலை, நம்ம கம்மியான மார்க் வாங்கியிருக்கோம், நம்மளால் வந்து சாதிக்க முடியாது, நம்மளால் வந்து இதை வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தளர்ந்து உட்காந்துடாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ, எதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த விஷயத்தில் வந்து கடின உழைப்போட மன உறுதியோட தளராமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
This video sponsored by BuyMote app. இந்த BuyMote ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், மென்ஸ் அண்ட் விமென்ஸுக்கு தேவையான பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி இந்த ஆப்புக்குள்ள வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.